மாதங்களில் அடிக்கிற காற்று தடுக்கிறதுக்காக சுற்றிலும் குழி எடுத்திருக்கோம், ஒரு ஒன்றரை மீட்டருக்கு ஒன்றரை மீட்ரு. அதுக்காகனா அது கலப்பயிர் அகத்தி, முருங்கை, முழு முருங்கை, இல்லை ஆடு மாட்டுக்கு பயன்படணும், இல்லை நம்மளுக்கும் பயன்படணும். அப்படி ரெண்டு வகையான இதையும் இது பண்ணுறதுக்காக கலப்பயிராக பண்ணணும் உள்ள.
பாதை ஓரங்களில் வந்து கொடி வகைகள் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். அதாவது படர்ற கொடி வந்து மேலே பாதைகளுக்கு வந்து ஒரு பந்தல் மாதிரி அமையணும் அப்படிங்கிறது ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கால்காணி கால்காணியையும் ரெண்டு ரெண்டாக பிரிச்சிருக்கோம். இந்த ஒவ்வொரு இதில் வகையிலையும் ஒவ்வொரு சிறப்பான ப காய்கறி, அதாவது தனித்தனியாக ஒரே வகையான காய்கறிகளை எல்லா இடத்துலையும் பயிரிடாமல் ஒரு சிறு சிறு பகுதிகளாக பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொரு வகையான காய்கறிகள், செடி வகைகள், சிறு செடிகளாக வளரக்கூடியது ஒரு பக்கம், கீரை வகைகள் ஒரு பக்கம், இல்லை பெரிய செடிகளாக வளரக்கூடியது ஒரு பக்கம், அது மாதிரி அது தண்ணி தேவைகள் அதுக்கேற்ற மாதிரி வளர்ச்சியை பொறுத்து பிரித்து பிரித்து நடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
இந்த வானகத்தோட தேவையை பூர்த்தி பண்றதுக்காக தான் இந்த காய்கறி தோட்டத்தை வந்து நாங்கள் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். நிரந்தரமாக வானகத்துக்கான காய்கறி தேவை இந்த ஒரு ஏக்கர் காய்கறி தோட்டத்திலிருந்து நம்மளுக்கு விளைச்சல் கொடுக்கணும். பிறகு இதோட அதிகமாக இருந்ததுன்னா, நம்மளுடைய பயன்பாட்டுக்கு போக அதிகமாக இருந்ததுன்னா அதை நம்ம சந்தைப்படுத்துதலுக்கும் நம்ம அதை அதை நோக்கி நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ எல்லாருமே இயற்கை விவசாயத்துக்குள்ள வந்துட்டு இருக்கோம். வந்துட்டு இருக்கோம்னா எதுக்காக வரோம்னா நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை முறை தேவை அப்படிங்கிறது ஒரு கருத்து. இன்னொன்று வந்து சந்தோஷமா இருக்கணும் முதல்ல, நம்ம முக்கிய நோக்கம் அதுதான். அப்படி உள்ளார வரும்போது விவசாயங்கள் வந்து உடம்பை வருத்தி எடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஆனால் இப்போ இளைஞர்கள் வரும்போது அந்த உடம்பு வருத்தி எடுக்கக்கூடிய விஷயமா இருக்கிற விவசாய முறை எளிதான விவசாய முறையாக மாறணும். ஒரு தடவை விதைச்சோன்னா அதுக்கப்புறம் அது அதுலேயே போய் நம்ம நோண்டிட்டு இருக்கக்கூடாது. நம்ம வேடிக்கை ஒரு சேரை போட்டு வேடிக்கை பார்த்துருக்கணும், குருவி வரதை பார்த்துட்டு இருக்கணும், அந்த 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 சூழ்நிலையை அனுபவிச்சுருக்கணும். அப்படி தான் இயற்கை விவசாய முறை இருக்கணும், நிரந்தர வேளாண்மை முறை. அப்போ அது மாதிரியான முறைகள் தேவைன்னா நம்ம மேட்டுப்பாத்தியாவோ இருமுடி பாத்தி முறைகளையோ இல்லை வட்டப்பாத்தி முறைகளையோ தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதில் விவசாயம் நம்ம பண்ணும்பொழுது நமக்கு நம்ம உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கும். அது மாதிரியான பாத்தி முறைகளை மட்டும் நம்ம இங்கே பண்ண போகிறோம். நம்ம விதைக்கிறது மட்டும் தான் நம்ம வேலை. வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் தானாகவே இயற்கை உணவு தரும். அது மாதிரியான வேலையை இங்கே செய்ய போகிறோம்.
இந்த பகுதியில் மொ முதல் ஆரம்பிக்கலாம், கால்காணியில் ஆரம்பிக்கலான்ட்டு பாதைகளை சீரமைச்சு வச்சுருக்கிறேன்.
புதுசாக விவசாயத்துக்குள்ளே வர்றவங்ககிட்ட நிறையா பேர்ட்ட நிலம் இருக்காது. இப்போ நிறைய நிலம் வாங்கணும், நிறைய இருந்தால் தான் விவசாயம் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு மண்டையில் ஒரு எண்ணம் இருக்கும். அந்த ஒரு ஏக்கரில் ஒரு ஏக்கர் இருந்தால் போதும், ஒரு ஏக்கரில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மாடலுக்கு வேண்டி இதை எடுத்திருக்கு.
பாதைகளை சுற்றி ஒரு அடிக்கு ஒரு அடி குழி குழி தோண்டி வச்சிருக்கிறோம். எதுக்குன்னா உயிர்வேலி அமைக்கிறதுக்காக. அந்த உயிர்வேலியில முருங்கை அகத்தில நடுறதுக்காக. அது வந்து ஆடு மாடு தீவனமாக பயன்படுது, நமக்கு உணவுக்கு பயன்படும்.
முதல்ல சுற்றி வர காடு மாதிரி இருக்கிற இடத்த சரி பண்ணி பாதைகள் போட்டிருக்கோம். இது புதுசாக வர்றவங்களுக்கு, எங்களை மாதிரி விவசாயம் தெரியாது அப்படின்னு முதல்ல வர்றவங்களுக்கு இந்த ஒரு ஏக்கரா வந்து ஒரு பெரிய வாய்ப்பை கொடுக்கும். ஒரு பண்ணை எப்படி வடிவமைக்கிறது, பாதைகள் எங்கெங்கே வரணும், நீர் குழாய்கள் எங்கெங்கே வரணும், எந்தெந்த ஏரியா இடத்துல வந்து பிரபு சொன்ன மாதிரி ஒரு ஒரு விதமான காய்கறிக்கும் இடத்த தனியாக தேர்வு செஞ்சு பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும்.
புதுசாக இப்போ அவர் சார் சொன்ன மாதிரி நாங்கள் விவசாயம் பண்ணணும்னு ஆசை இருந்தாலும் புதுசாக வந்திருக்கோம். நிறைய இடம் இருந்தாலும் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி எதில் எங்கே பம்ப் செட் வைக்கிறதுன்னு ஒரு குழப்பமாகவே இருக்கும். இப்போ இந்த ஒரு ஏக்கர் பிளான் பண்ணி பண்ணும்போது ஒரு ஒரு ஏக்கருக்குள்ளே என்ன மாதிரி காய்கறிலாம் வைக்கலாம், உயிர்வேலி எங்கே அமைக்கிறது, எதுக்கு அதோட பயன் என்ன, காற்றை எப்படி தடுக்கிறது, காற்றை எதுக்கு தடுக்கணும், அந்த மாதிரி விஷயம்லாம் இந்த இதில் ஒரு ஏக்கர் நம்ம கற்றுக்கிட்டோம்னா ஃப்யூச்சரில் எத்தனை ஏக்கர் இருந்தாலும் அதை அழகாக பிளான் பண்ணி பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓரின பயிராக பண்ணாமல் பல பயிர் சாகுபடியாக பண்ணுறோம். இதனால் வந்துட்டு இங்கே இங்கே பின்னாடியெல்லாம் வந்து வட்டப்பாத்தி அமைச்சிருப்பாங்க. இங்கே பல பயிர் சாகுபடி பண்ணுறதுனால இங்கே பூச்சி விரட்டியோ எதுவுமே வந்து அவங்க பயன்படுத்துறதில்ல. அந்த முறையை வந்து நம்ம இங்கே கையாளுறோம்.
ஓரின பயிர் செய்யவே கூடாது. முதல்ல கலப்பு பயிராக இருக்கணும். இப்போ நம்மளுக்கு கத்திரிக்காய் வேணும்னா போய் செடியிலேருந்து கத்திரிக்காய் பிடிச்சிக்கிட்டு வரணும், தக்காளி வேணும்னா தக்காளி பிடிச்சிக்கிட்டு வரணும். அது மாதிரியானதாக இருக்கணும். நம்ம தேவைகளை பூர்த்தி பண்ணுறதா இருக்கணும். ரெண்டாவது, இந்த இந்த பகுதிகளில் ஒரு ஏக்கரில் தரக்கொடிகளுக்கு ஒரு சில பகுதிகளை ஒதுக்குறோம். பந்தல் கொடிகளுக்கு இந்த பாதை ஓரங்களில் தற்காலிகத்துக்கு, தற்காலிகம்னா இந்த அகத்தி முருங்கையெல்லாம் வைக்கிறோம்ல, அது வளர்ற ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு வந்து தனியாக கம்பு ஊனி பாதைகளுக்கு மேலே கொடி ஏற்றுறது மாதிரி இருக்கும். அகத்தி முருங்கை அதெல்லாம் வளர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த அகத்தி முருங்கையை வச்சுக்கிட்டு நம்ம பந்தலாகவே அமைச்சிட முடியும். பாதைகளை சுற்றி பந்தல் கொடி வந்துடும். ரெண்டாவது, மூணாவது நம்ம பள்ளப்பாத்தி முறைகளை கடைபிடிக்கிறோம். பள்ளப்பாத்தி, மேட்டுப்பாத்தி, இருமடி பாத்தி, நம்மளுக்கு தெரிஞ்ச மூணு வகையான முறைகளை கடைபிடிச்சு நம்ம பயிர் பண்ணுறோம்.
விவசாயிகளுக்கு இது லாஸ் வர்றதுக்கு காரணம் வந்து அந்த ஓரின பயிர் தான் சொல்லுவாங்க. ஏன்னா வெண்டைக்காய் எல்லாம் நட்டுட்டாங்கன்னா விவசாயி எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் நட்டாங்கன்னா எல்லாம் வெண்டைக்காய் நடுவாங்க. அவங்களுக்கு அப்போதைக்கு வந்து விலை இல்லாமல் போயிடும். கலப்பின பயிர் செய்யும் போது ஒன்று தக்காளியில் வரும், இல்லை வெண்டையில் வரும், இல்லை கத்திரிக்காயில் வரும், எதிலாவது ஒன்று நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். அதே மாதிரி சூப்பர் மார்க்கெட்டு போனால் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லி தான் சூப்பர் மார்க்கெட்டுக்கு நம்ம போகிறோம். ஒரு இடத்துல எல்லாம் கிடைக்கிறதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கேன். ஆனால் விவசாய இடத்துல எல்லா காய்கறியும் கிடைச்சுன்னா அது நுகர்வோர் நேரம் வந்து விவசாயிட்ட வாங்கிட்டு போவாங்க.
ஊடு பயிருங்கிறது இந்த ஓரின பயிருக்குள்ளே ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு போகிறது தான் ஊடு பயிர். பயிர் பண்ணுறதே கலப்பு பயிராக தான் பண்ணணும் எல்லாமே. ஓரின பயிர் பண்ணாமல் இங்கே ஊடு பயிர்னு சொல்கிற வார்த்தைக்கு அர்த்தம்
இப்போ துவரை இப்போ இப்போ கடல கடலக்காய் விதைக்கிறேன்னா துவரை வந்து துவரை விடுவோம், இல்லைன்னா சோளம்.
ம் ம்
இங்கே நம்ம காய்கறி தானே போட போகிறோம், எல்லாமே மூணு மாதம் ஆறு மாதம் பயிர் தான்.
அதான் இப்போ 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 தீவனத்தை கூட ஒரு பா இது தீவனம் மாட்டு தீவனம் கூட இது இதுக்கு எதனா மாட்டுக்கு ஆகிற மாதிரி நடுவில் கூட உள்ள விட்டுக்கலாம் இல்லையா?
இல்ல,
அடி
இப்போ களை
அதுதான் இங்க பிளானிங்கே அப்படிதான். இங்க காய்கறி மட்டும்தான், காய்கறி காய்கறி உற்பத்தி தான் இங்க நடக்க போகுது. அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே கலந்து தான் பயிர் பண்ண போறோம். அதனால அதுக்கு ஊடு பயிர்ன்ற ஒரு அவசியம் இல்லை. எல்லாமே கலப்பாக இருக்கிறதுனால ஊடு பயிர் அவசியம் இருக்காது.
அடிப்படையான கருத்து வந்து கலப்பு பயிர்.
நீங்கள் கேட்குறது வந்து பெரிய மரம், ஒரு தென்னந்தோப்பு அந்த மாதிரி இருந்தால் ஊடு பயிர் பண்ணலாம் இல்லை அம்சாமி?
தென்னந்தோப்பு, ஒரு மரம் வளர்க்குறோம், அந்த மாதிரி இருந்தால் கீழே தோர போடுறது, ஏதாச்சும் காய்கறி செடி வைக்கிறது வைக்கலாம்.
அப்படியானது இருந்துச்சுன்னா செய்யலாம்.
இதுவே சின்ன சின்ன செடிங்க தான், அதுவே கேப் கரெக்டாக இருக்கும். அப்புறம் காற்று ஓட்டம் இருக்காது எல்லா செடிக்கும். நிறைய நம்ம க்ளோஸாக இதுவும் வச்சுட்டு அதையும் வச்சோம்னா செடிகளுக்கும் காற்று தேவை. காற்று கம்மியாக இருந்துச்சுன்னா அதோட விளைச்சலும் சரியாக இருக்காது.
சூரிய அறுவடை சரியாக இருந்துச்சுன்னா விளைச்சல் நல்லா இருக்கும். இந்த ஐம்பூத சமநிலை இருக்கணும். நிலத்துல எவ்வளோ எரு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா விளையும். சூரிய ஒளி எந்த அளவுக்கு செடிகள் கிரகிச்சுக்குதோ அந்த அளவுக்கு நல்லா விளையும். எந்த அளவுக்கு காத்தோட்டம் இருக்குதோ அந்த அளவுக்கு நல்லா விளையும்.
இதுக்கு தண்ணி பாய்ச்சது வந்து எப்படி?
இது ஸ்ப்ரிங்க்லரு, இந்த ட்ரிப்பு, அது மூலமாக செய்ய முடியும்.
இன்னும் மழை காலம் உங்களுக்கு எவ்வளோ நாள் இருக்கும்? இப்போ இந்த இந்த மாதிரி மழையோட இந்த மாதிரி ஈரத்தோட மண் எவ்வளோ நாள் இருக்கும்? இங்கே
இது புரட்டாசி, ஐப்பசி, கார் கார்த்திகை, மார்கழி, தை.
ஒரு மாதம் இருக்கு.
இங்கே மழை பெஞ்சுன்னா ஒரு ஒரு மாதத்துலேருந்து ஒன்றரை மாதம் வரை ஈரமாக தான் இருக்கும். மழை காலம்
ஆல்மோஸ்ட் பொங்கல் வரைக்கும் இருக்கும்.
பொங்கல் வரைக்கும்.
வருஷத்துக்கு மூணு பருவம் வரும். மூணு பட்டத்துக்கு நம்ம காய்கறி செடி காய்கறி செடிகள் வந்து மாற்றி மாற்றி பயிர் பண்ணலாம்.
நாங்கள் வந்து ஒரு வருஷம் ஆச்சு. இந்த பகுதியில் கார்த்திகை மாதம் மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப மழை பெய்யல போன தடவை. இந்த தடவை பெய்யும் நம்புறேன்.
இந்த ட்ரிப் பெஞ்சிச்சா?
இந்த தடவை ஓரளவுக்கு தான் பெஞ்சிருக்கு, நிறையெல்லாம் பெய்யல.
முருங்கையை வெளிப்பக்கமாக இல்லாமல் உள் பக்கமாக வச்சுக்கிறதுங்க. வெளி பக்கத்தில் அகத்தி இது மாதிரியான தமிழ் முருங்கை வச்சுக்கிட்டு உள் பக்கம் இருக்கும்ல,
முள் முருங்கை நீங்கள் சொல்கிறது கல்யாண முருங்கை தானே?
கல்யாண முருங்கை, அது உள் பக்கமாக முருங்கையை வச்சுக்கலாம் நம்ம. இப்போ காற்றடிக்கிறதுனால தான் அண்ணா சொன்னாங்க வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்களே.
ம்.
இப்போ காற்றடிச்சுன்னா நம்ம பனை வளம் போது பார்த்துருப்போம், மேட்டு பற்றி போட்டிருப்போம், இல்லை வட்டப்பத்தி போட்டிருப்போம், ரொம்ப உயரமாக இருக்கும். இப்போ காற்றடிக்கும் போது வர காற்று அதில் உள்ள ஈரப்பத்தி அள்ளிட்டு போயிடும்.
ஆமாம், அது அது
இந்த ஐயா எப்போதும் சொல்கிறது அக்ரிகல்ச்சர் is location ஸ்பெசிஃபிக்னு. இப்போ இந்த பாத்தி முறைகள் நம்ம இங்கே பண்ணும்பொழுது காற்றை ஆடி மாதம் காற்றடிக்கும் போது எல்லா காற்று தண்ணி ஈரப்பதம் உறிஞ்சி போகிறது வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம இப்போ இங்கே என்ன பண்ண போகிறோம்னா அதே மேட்டு பாத்தி போடாமல் பள்ளப்பாத்தி அமைப்பில் போட போகிறோம்.
ஆ
அதே அமை இருமடி பாத்தி தான் போட போகிறோம். ஆனால் பள்ளமாக போட போகிறோம்.
சரி
மேடாக இல்லாமல் அடியில் பள்ளமாக தோண்டி அங்கே அங்கே செஞ்ச அமைப்பு முறைகளை அப்படியே பள்ளத்தில் பண்ண போகிறோம்.
சரி.
அப்போ அப்படி இருக்கும்போது மேலே காற்று ஈரப்பத்தை உறிஞ்சிட்டு போகாது. அது மாதிரி முறைகள் இங்கே பண்ண போகிறோம்.
அதில் கூட பையமாக தேவைப்படுமே, பள்ளமாக கொண்டு போகிறதுனால பள்ளமாக கொண்டு போகிறதுனால அதில் ரொம்ப கா
ஒரு தடவை தானே பண்ண போகிறோம், அதனால உடைப்பு எவ்வளோ சத்தம் பரவாயில்ல. அதுக்கப்புறம் நம்ம பண்ண போகிறது இல்லை, வைப்பு
இதில் இதில் காற்றுடைய திசையை பற்றி ஏதாவது நீங்கள் அது கணக்கு வச்சு ஏதாவது ஒரு செய்கிறீங்களா? காற்று இந்த திசையிலேருந்து வீசுது, அதனால் பாத்தி இப்படி போட்டுடலாம், அந்த மாதிரி ஏதாவது?
ஆ அது மாதிரி போட்டுக்கலாம் ஐயா. நம்ம வடக்கு தெற்கு போட்டோம்னா காற்று எளிதாக அடிச்சுட்டு போயிடும். அதனால கிழக்கு மேற்கு போட்டோம்னா காற்று அந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போகாது.
இப்போ எந்த திசையிலேருந்து அதிகம் காற்று வீசுது? எந்த மேற்குலேருந்து அதிகம்,
மேற்கு பக்கத்துலேருந்து அதிகமாக காற்று அடிக்கும்.
இந்த பகுதிகளில் ஆடி மாதத்துல மேற்கு மேற்கு கணவாய் வழியாக தான் காற்று
மேற்குலேருந்து தான்
அப்போ மேற்கிழக்கு நம்ம பாத்தி போட்டோம்னா அந்த அளவுக்கு காற்று போகாது.
வேகமாக அடிக்கும்.
இந்த இந்த வாக்கில் போடும்போது காற்று அதிகமாக அடிச்சு போகிறது வாய்ப்பு இருக்குது.
பொதுவாகவே
ஆனால் இங்கே நம்ம பள்ளத்தை தான் போட போகிறோங்கிறனால காற்று அதிகமாக அடிச்சுட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஈரப்பதத்தை.
அது ப்ராப்ளம் இல்லை.
அது மட்டும் இல்லாமல் வெளியில் நம்ம வேலி போட்டிருப்போம் முடிஞ்ச அளவுக்கு.
இருக்கும்.
அதனால் காற்று ஓங்கி அடிக்கிற காற்று தாங்கி போகும்.
வெளியே காத்தடிக்கிறத விட உள்ள வேகமாக காத்தடிக்கும்.
உயரமான மரங்கள் இருந்தாலும் அந்த சவுக்கு மாதிரி மரங்கள் இருந்தாலும் நல்லா தடுத்துருது.
ம் ஆமாங்க.
அதாவது நம்ம வேலி அந்த காற்று தடுப்பான போடுற மரங்கள் எல்லாமே ஒடித்து பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
ஆ,
எல்லாமே ஒன்ஸு ஒடிச்சிட்டு மறுபடியும் அது வளர்கிற மாதிரியாக தான் இருக்கும்.
அது துரு துருப்பு துருப்பு ஓகே,
நம்ம ஒன்ஸ் நட்டுட்டு அப்படியே விடுற மாதிரி இருக்காது. அதை திரும்ப திரும்ப பயன்படுத்துகிற மாதிரியான மரங்கள் இருக்கும். இன்னொன்று, ஒரு ஏக்கர்னா ஒரு ஏக்கரை சுற்றியுமே அதை நட்டுருவோம். எந்த பக்கத்துல இருந்து காற்றடிச்சாலும் அதை தடுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை நம்ம ஏற்படுத்திடுவோம்.
இன்னொன்று பள்ளம் பார்த்தீங்கன்னா பெரிய பள்ளம் இல்லைங்க, ஒரு அரை அடிக்கு தான் இருக்கும்.
அரை அடிக்கு தானே?
அரை அடி தான் பள்ளம். அதுக்கப்புறம் மூடாக்கு போட்டுருவோம். அது
உங்களுக்கு மேட்டு பாத்தி இப்போ என்ன இப்போ லேபர் வருமோ, அதாவது எவ்வளோ உழைப்பு கொடுப்போமோ அதே தான் அதுக்கும் வரும்.
ஆ,
நம்ம அதிகமாக கொடுக்கணும், இதுக்கு அதிகமாக கொடுக்கணும், இதுக்கு கம்மியாக இருக்கணும் அப்படின்னு.
இந்த இந்த ஸ்ட்ரெயினை மினிமைஸ் பண்ணிக்கணுங்கிறது இப்போ ஆப்ஷன் இதில் நோக்கத்தில் ஒன்றுங்கிறதுனால தான் நான் கேட்க வேண்டியதாக இருக்குது.
ம் ம் ஆரம்ப காலத்தில் உழைப்புகள் தேவைப்படும். போக போக நம்ம வேலைகள் குறைச்சிக்க வேண்டியது.
வெளியில் இருக்கிற நம்ம பழங்கி இருக்கிற எந்த ஒரு அனுபவமும் கடவுருக்குள்ள ஒத்து வர மாட்டேங்குது.
ம்.
இது முழுக்க வேறு மாதிரி இருக்குது. அதனால தான் இங்கே நமக்கு இவ்வளோ தாமதம்.
அப்போ அந்தந்த பகுதியில் எப்படி காற்று இருக்கோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி பாத்தி அமைச்சிக்கணும்.
ஆமாம், ஆமாம். இது பள்ளப்பாத்தி, அடுத்தது மேட்டுப்பாத்தி, இன்னொன்று வந்து சமதள பாத்தி, இன்னொன்றுல வட்டப்பாத்தி.
ம் ம் ம்
அப்படி ஆறுத்துலேயும் ஆறு வடிவத்தில் போடலாம். ஒவ்வொன்று ஒன்று ஒன்றா ஒவ்வொன்றும் என்ன செய்யுதுங்கிறது தனித்தனியாக தெரிஞ்சுக்கிறது.
ம்
இப்போ இதில் என்ன பாத்தி போடலாம்? உடனடியாக போடுறது
பள்ளப்பாத்தி.
பள்ளப்பாத்தி போட்டலாமா? உங்களுக்கு சந்தேகங்கள் இல்லை அப்படின்னாக்க இப்போ பள்ளப்பாத்தி முறையில் வேலை செஞ்சவங்க யார் யார் இருக்கீங்க?
ரேட்டு பார்த்தீங்க.
இப்போ வீரமலை வேற நீங்கள் இருந்தீங்களா? நீங்கள் பள்ளப்பாத்தி போடும்போது இல்லை, இதில் இருந்தீங்க, நீங்கள் இருந்தீங்க, வேற
இல்லை இல்லை நான் வேலை.
ம் நீங்கள் போடும்போது இல்லை, மற்றபடி வெளியே போடும்போது இருக்கும். வெளி வட்டம் போடும்போது, வெளி வட்டம் போடும்போது.
இருந்தாங்க. ஓகே, வேற யாருக்கு தெரியும் பள்ளப்பாத்தி போட தெரியும்? நீங்கள் போடுவீங்க. போட தெரிஞ்சவங்க அப்படி வெளியில் போங்க. முத்துசாமி போடுவீங்கல்ல?
ம்.
ஆ, போங்க, வெளியே போங்க. நீங்கள் இந்த டீமுக்குள்ளே சேர்ந்துருங்க, வெளி வட்டத்தில் சேர்ந்துருங்க, வெளி வட்டத்தில் சேர்ந்துருங்க. காத்தி உள்ள நில்லுங்க.
அதான் முடிஞ்சு. இந்த ஒரு ஒரு அடிக்கு பேர்
இது வரையும் என்ன பண்ணிருக்கீங்களோ அதை தான் கேட்டேன்.
இது வரைக்கும் பண்ணது ரெண்டு லைனில் சொல்லிட்டு வரலாம். பள்ளம் தான் பேத்துட்டு இருக்கேன்.
பண்ணலாம் பேத்து
மூடாக்கு போட போகிறோம்.
சரி.
பள்ளப்பாத்தி பாத்தியில் ரெண்டு மூணு வகை இருக்குது. பள்ளப்பாத்தி, மேட்டுப்பாத்தி, வட்டப்பாத்தி, இருபடி பாத்தி. மேட்டு பாத்திங்கிறது மேட்டு பாத்திங்கிறது அந்த பாதையில் இருக்க மண்ணை பாதை இது பாத்தியில் போட்டு மேடாக்குறது, அது மேட்டு பாத்தி. இருமுடி பாத்திங்கிறது அந்த பா பாத்தியில் இருக்க மண்ணை வெளியே எடுத்து போட்டு மக்கும் குப்பைகளை போட்டு அந்த ஜாமு மாதிரி லேயர் லேயராக போட்டோம்னா அது இருமுடி பாத்தி. மண்ணுங்கிறது மூணு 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 அம்சத்தை உள்ளடக்கியது. பொல பொலன்னு இருக்குன்னு, அங்கே நுண்ணுயிர் மண்புழு இருக்குன்னு, அதாவது உயிரியல் தன்மை இருக்குன்னு, அது இருந்தால் வேதியியல் தன்மை ஏற்படும். சரிங்களா? இது மூடாக்கு. இந்த பாத்தி போட்ட முறையில் மூடாக்கு ரொம்ப முக்கியமானது. மூடாக்கு என்ன பண்ணும்னா ஈரப்பதத்தை தக்க வச்சுக்க, களையை கட்டுப்படுத்த, மண் அரிப்பை தடுக்கும். அப்புறம் வந்து அங்கே இருக்க நுண்ணுயிருக்கு மண்புழுவுக்கு உணவாக மாறும். நைட்ரஜனை செடிகளுக்கு கொடுக்க, வேர்களோட டெம்பரேச்சர் சரி சீராக வச்சுருக்கேன். இருபது சென்டிமீட்டர் மூடாக்கு போட்டோம்னா வெளியே இருக்க ஹீட்டை விட அந்த வேருக்குள்ள ஹீட்டை வந்து நாலு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த மூடாப்பு
இப்போ வெயில் அடிச்சுன்னா, இப்போ இந்த இடத்துல வெயில் அடிச்சுன்னா இறுகி போயிடும்.
ஆ அது ஓகே. செடி வந்த பின்னால மூடாப்பு வேண்டியதா வேண்டியது இல்லையா?
மூடா கண்டிப்பாக தேவை ஆமாம்,
வேணும். ஆனால் செடி மேலே இருக்கும், கீழே மூடாப்பு இருக்கும்.
மூடா போட்டே இருக்கலாம்.
மூடாக்கு ஏன் அங்கே இருக்குன்னா அந்த மண் அந்த ஈரப்பதத்தை தக்க வச்சுக்கிட்டு மண்ணை எப்பவுமே பொல பொலன்னு வச்சுக்கு மூடாக்கு போட்டோம்னா.
ஓகே ஓகே. ஆ சரி சரி சரி.
வேறு களை செடி முளைக்காமல் இருக்கும், பாதுகாத்துக்கும்.
ஆமாம், ஏன் கா காத்தோட்டத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் மூடாக்கு முக்கியமாக போடுறது.
இப்போ இது போட்டிருக்கோமே, இது வந்து வளர்க்க வாய்ப்பு இல்லையா? இந்த புடிங்க போட்டிருக்கோமே, மூடா போட்டுக்கிறீங்களா நீங்கள்?
வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. சரி இல்லை.
முதல்ல நீங்கள் மார்க் பண்ணி கொடுங்க, அப்புறம் அவங்கள வேலை செய்ய சொல்லுங்க. ஏன் மார்க் பண்ணுறோங்கிறதெல்லாம் புரிய வைக்கணும் அவங்களுக்கு. சென்டர் நீங்கள் பிரிக்கல, தப்பிச்சிட்டீங்க.
இப்போ நாங்கள் பண்ண போனது பண்ணது மேட்டுப்பாத்தி. மேட்டுப்பாத்தி அப்படிங்கிறது நிரந்தர வேளாண்மையில் ஒன்று. இப்போ நம்ம பண்ணது வந்து மேல் மண் வந்து ஓர வச்சுட்டு அடிமண்ணை கொத்து விட்டு திருப்பி மேல் மண்ணை தூக்கி மேலே போட்டோம்.
நாலடி நாலடிக்கு
நாலு நாலு அடிக்கு பண்ணோம். ரெண்டு அடி பாதை. திருப்பி பாதையில் இருக்கிற மேல் மண்ணை தூக்கி மேலே போட்டோம். அவ்வளோதான் பண்ணது. அதுக்கப்புறம் நம்ம மண்ணை பொல எதுக்கு பண்ணுறோம்னா மண் பொல பொலப்பாக இருக்கணும். பொல பொலப்பாக இருந்தால் தான் நுண்ணுயிர் கீழே அதிகமாக போகும். நுண்ணுயிர் போனால் தான் பயிர் நல்லா வளர்ச்சியாக இருக்கும். அதுக்காக பண்ணுறோம். இது மேலே இந்த மூடாக்க போடணும். மூடாக்க போட்டோம்னா நிறைஞ்சிரும். அவ்வளோ முடிஞ்சிருச்சு.
இது வந்து மேட்டுப்பாத்தி. மேட்டுப்பாத்திங்கிறது நிரந்தர வேளாண்மையில் ஒன்று. மேட்டுப்பாத்தி அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம மேல் மண்ணை தூக்கி மரம் வச்சுட்டு அடிமண்ணை கொத்து விட்டு நல்லா பொல பொலன்னு ஆக்கி விட்டு மேல் மண்ணை திருப்பி மேலே மூடணும். எதுக்கு அப்படி பண்ணுறோம்னா பொல பொலன்னு இருக்கிறதுல நுண்ணுயிர் வந்து வேகமாக செயல்படும். மேலமாக செயல்படுறதுக்கு வந்து என்ன பண்ணணும்னா மேல் மண் வந்து அதிகமாக மேலே போடணும். மேல் மண் போட போட நுண்ணுயிர் வந்து அதிகமாக வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு தான் தேவையானது எந்த பக்கம் மேல் மண் இருக்கோ அந்த பக்கம்லாம் எடுத்து போட்டுக்கணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மூடாக்கு போட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டு முடிஞ்சிருச்சு. அதான் மேட்டுப்பத்தி.
இந்த மேட்டுப்பாத்தியில் நமக்கு என்னென்ன பயன்கள் இருக்குங்க?
உழவில்லா வேளாண்மை தானே.
உளவியல் வேணும்.
உழவில்லா வேளாண்மை ஈஸியாக அறு
இது வந்து நமக்கு வந்து எப்பவுமே நம்ம வந்து ஒரு மகசூல் எடுத்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் நம்ம எந்த வேலையும் செய்ய தேவையில்லை. ஒரு டைம் செஞ்சுட்டோம் அப்படின்னா லைஃப் லாங் அதை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கலாம்.
விவசாயம் இல்லை, மறுபடியும் விதைக்கலாம், அவ்வளோதான்.
மேட்டுப்பாத்தியில் எத்தனை ஆழம் எடுக்கணும்?
மேல் மண் எடுத்தால் மட்டும் போதும். மேல் மண் வந்து அரை அடிக்கு இருக்கும்.
அரடி அரடி.
அரை அடி மேல் மண் அரை அடி இருக்கும்.
மேட்டுப்பாத்தியில் எது மாதிரி பயிரெலாம்?
ஊடு பயிர்கள் பண்ணலாம்
காய் மரம் அது மாதிரிலாம்.
பண்ணலாம் காய்கள் பண்ணலாம். காய்கள் தான் முக்கியம், கீரைகள் ரொம்ப முக்கியம் பண்ணி.
இந்த கம்பு அந்த கம்புக்காக பிரிச்சிங்கன்னா இது நாலு பார்த்தா மாறிடுமா? இது ஒன்று, இது முதல்ல சென்ட்ரல் இருக்குல்ல, இது இப்படி குறுக்க பிரிச்சிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு பீஸ் ஆயிருதா?
ஆமாம்,
இந்த நாலு பீஸில் இந்த பீஸை மட்டும் தான் நாம வட்டை பாத்தி நம்ம என்ன செய்யறோம் செய்யறோம்.
வட்டப்பாத்தி.
இருக்கிறத நாலு பீஸில் ஒரு பீஸ், இந்த ஒரு பீஸ் மட்டும் செஞ்சால் போதும். அந்த ஒரு பீஸுக்கு மட்டும்தான் இந்த ரெண்டு பக்கம் மூணு அடி பாதை விட்டுருக்கோம். சரியா?
வட்டப்பாத்தினோட டிசைன் எப்படின்னா, நம்ம மையத்தை தேர்வு பண்ணிக்கணும். மையத்தை தேர்வு பண்ணிட்டு மையத்துலேருந்து ரெண்டு அடி வந்து பாதை விடணும். ரெண்டு அடி பாதைக்கு அப்புறம் நாலு அடி வந்து பெட் அமைக்கணும். அந்த பெட் அமைக்கிறது எப்படி இருக்கணும்னா, நாங்கள் இப்போ டபுள் டிகிங் மெத்தடில் வந்து, அதாவது இருமடி பாத்தி மெத்தடில் வந்து நாங்கள் இப்போது அந்த நாலு அடி பெட் அமைச்சிக்கிட்டு இருக்கோம். பெட்டை அமை எப்படி அமைக்கணும் அப்படின்னா, மேல் மண்ணை எடுத்து தனியாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கீழ் மண்ணை கொத்தி விடணும். மேல் மண்ணை வந்து சில சமயத்தில் வந்து அரை அடிக்கு இருக்கும், இல்லை ஒரு அடிக்கு இருக்கும். மண்ணினுடைய அந்த இடத்தினுடைய தன்மையை பொறுத்து இந்த மேல் மண்ணை எடுத்து தனியாக வச்சுட்டு கீழ் மண்ணை கொத்தி விட்டுட்டு அதில் இலத்தலை சருகுகள் சருகுகளை முதல்ல ஒரு லேயர் போடணும். இப்போ நாங்கள் வந்து வெறும் மேல் மண்ணை மட்டும் எடுத்து தனியாக வச்சுட்டு இருக்கோம். இப்போது இதுக்கப்புறம் நாங்கள் சருகுகள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அந்த குச்சிகள் சருகுகள் எல்லாம் போட்டுட்டு அப்புறம் இலைத்தலை கழிவுகள், விலங்குகளுடைய கழிவுகள் அதை வந்து கலந்து ஒரு லேயர் போடுவோம். அந்த லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மேலே வந்து மேல் மண்ணை எடுத்து வச்சிருக்க மேல் மண்ணை வந்து பரப்பி விடுவோம். மேல் மண்ணை பரப்பி விட்டுட்டு மேலே மூட போடுவோம். இவ்வளோதான். இது பேர் வட்டப்பாத்தி.
பண்ணக்கூடாதுக்கு காரணம் வந்து பூச்சி பூச்சி அதிகமாக தாக்கும்.
வட்டப்பாத்தி எதுக்காகனா, வட்டப்பாத்தியை வந்து கீஹோல் மெத்தடுன்னு சொல்லுவாங்க.
எதனால் தாக்கும்னா, இப்போ கத்திரி ஃபுல்லாக ஒரு ஏக்கரில் வச்சுட்டோம்னா அது வந்து ஒரு பூச்சி வந்து சாப்பிடுது அப்படின்னா தனக்கான சாப்பாடு இங்கே இருக்குது, ஒரு இடம் ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கும்போது தனக்கு தேவையான அதிகப்படியான இனவருத்தி பண்ணுது.
இப்போது வட்டப்பாத்தி மூலிமா நம்மளுக்கு வந்து நிறைய விளிம்புகள் கிடைக்கும். அதனால அப்புறம் நீர் மேலாண்மை பண்ணுறதுக்காகவும் நீரை வந்து அந்த இடத்துலயே இறக்குறதுக்காகவும் மழை பெய்கிற நீரை இங்கேயே இறக்குறதுக்காகவும் நம்ம வட்டப்பாத்தி மெத்தடை பயன்படுத்துகிறோம்.
அப்படிங்கும்போது அதில் வந்து அதிகளவு பூச்சி தாக்கத்தை ஏற்படும். இப்போ கலப்பை பயிர் அந்த மாதிரி வைக்கிறோம்.
இது வந்து பர்மாகல்ச்சரில் ஒரு அங்கமாக இருக்குது இந்த வட்டப்பாத்தி.
பக்கத்தில் பக்கத்தில் கத்திரி வைக்கிறோம், இது தக்காளி வைக்கிறோம். மார்க் பண்ணி பார்க்குறோம், இதெல்லாம் பயிர் கம்மியாக இருக்குது.
வடிவ வடிவம் வந்து வட்டமாக இருக்கிறதுனால இது வட்டப்பாத்தின்ற பேர்.
இங்க வாங்க சந்தோஷ், மார்க் பண்ணுங்க. அப்படியே ஒவ்வொரு நாலு.
நாலடி இடையில ரெண்டு அடி, நாலடி இடையில ரெண்டு அடி.
இந்த அமைப்பை நம்ம மேட்டுப்பாத்தின்னு சொல்லுவோம். இது இது மாதிரி அமைப்பில் இருந்துச்சுன்னா மேட்டுப்பாத்தி. நம்ம அங்கே வட்டப்பாத்தி பார்த்தோம்ல, வட்டமாக இருந்தால் வட்டப்பாத்தி. இது மாதிரி அமைப்பில் இருக்கிறது மேட்டுப்பாத்தின்னு சொல்லுவோம். மேட்டுப்பாத்தியை ரெண்டு வகையாக போடலாம். ஒன்று மேலே இருக்கிற மேல் மண்ணை வச்சு போடலாம். இன்னொன்று நம்ம கிடைக்கிற இலதல கழிவு விலங்கழிவு வச்சு செய்யலாம். இதை நம்ம இப்போ எருமடி பாத்தி அமைப்பை போட்டிருக்கோம். எப்படி போட்டிருக்கோம்னா, எப்போதுமே நாலு அடிக்கு தான் நம்ம குழி தோண்டுவோம். காரணம், நம்ம நாலு அடிக்கு நம்ம வசதியாக இருக்கும். ஒரு ஒரு சராசரியாக ஒரு மனிதனோட கை ரெண்டு அடி இருக்கும். இங்கேருந்து ரெண்டு அடி காய்களை பிடிச்சிக்கலாம், அங்கேருந்து ரெண்டு அடி காய்களை பிடிச்சிக்கலாம். அதுக்காக நாலு அடியில் பாத்தி போட்டிருக்கோம். நாலு அடியில் போட்டுட்டு நாலு அடியில் அடியில் மேலே உள்ள மண் தான் எப்போதும் வளமான மண்ணுன்னு சொல்லுவாங்க. மேலே உள்ள மண்ணில் மூணு விஷயம் எப்போதும் இருக்கும்: பௌதிகத்தன்மை, வேதியியல் தன்மை, உயிரியல் தன்மை. பௌதிக தன்மைனா மண் பொலபொலப்பாக இருக்குல்ல, அந்த பொலபொலப்பாக இருக்கிற தன்மையை பௌதிக தன்மைன்னு சொல்லுவாங்க. அதில் நிறைய இடைவெளிகள் இருக்கும். அந்த இடைவெளியில் காற்றும் தண்ணியும் எப்போதும் இருக்கும். அதான் பௌதிக தன்மைன்னு சொல்லுவாங்க. இந்த பௌதிக தன்மை எப்படி வருதுன்னா, அதில் இருக்கிற உயிர்கள் செயல்பட்டால, அதில் இருக்கிற மண்புழுவோ எலியோ தேரோ பாம்போ இது எல்லாமே மண்ணை உழுது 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 பௌதிக தன்மையை கொண்டு வந்துடும். இந்த பௌதிக தன்மையும் உயிரியல் தன்மையும் சேரும்போது உயிரியல் செயல்பாடு காரணமாக வேதியியல் தன்மை வந்துடும். இந்த மூணு விஷயமும் எப்போதும் மேல் மண்ணில் இருக்கும். அப்போ மேல் மண்ணில் விதை போட்டால் எளிமையாக அந்த ம செடி முளைக்க ஆரம்பிச்சிடும். அந்த மேல் மண்ணை என்ன பண்ண போகிறோம்னா, மேல் மண்ணை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு, மேலே இருக்கிற நாலு அடியில் உள்ள மேல் மண்ணை ஓரமாக எடுத்து வச்சுட்டு, அடியில் இருக்குதுல்ல அந்த மண் எதுக்கும் உதவாது, ரொம்ப கடினமாக இருக்கும். அந்த மண்ணில் செடி விதை போட்டால் முளைக்கிறது கஷ்டம். முளைச்சி வந்தாலும் நமக்கு தேவையான உற்பத்தி தராது. அதனால அந்த மண்ணை என்ன பண்ண போகிறோம்னா கிளறி விட போகிறோம். கடப்பாறையால் கிளறி விட்டுட்டு அந்த இடத்துல நம்ம சருகுகள் இருக்குல்ல, காஞ்சி போன இலை சருகுகள், அப்புறம் குச்சி நிறைய கிடக்கும்.
அந்த குச்சியெல்லாம் என்ன பண்ண போறோம்னா அடியில் ஏற போட போகிறோம். அடியில் காஞ்ச குச்சிகளை போட்டுற போகிறோம். அது நிரந்தரமாக இருக்கும். கரையான் அதிகமாக வந்து தாக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் அடியில் இடைவேளை நிறைய கிடைக்கும். இடைவேளை கிடைச்சுன்னா காத்தோட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ காத்தோட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா மக்கு அந்த கம்போஸ்ட் ஆகிற தன்மை இன்னும் அதிகமாகும். அப்போ அடியில் குச்சிகளை போட போகிறோம். அதுக்கு மேலே காஞ்சி போன அதை விட கொஞ்சம் மென்மையாக இருக்கிற காஞ்சி போன தழைகளை போட்டு போகிறோம். அதுக்கு மேலே பச்சை தழைகள் இருந்தால் பச்சை தழைகள் கொஞ்சம் போட்டு போகிறோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா மேல் மண் எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, மறுபடியும் தூக்கி அந்த மேல் மண்ணை மேலே போட போகிறோம், போட்டுற போகிறோம். இது ஒரு அடியில் ஒரு லேயர், மேலே ஒரு லேயர், ரெண்டு லேயராக போட்டோம். இதை இருமுடி பாத்தின்னு சொல்கிறோம். ரெண்டா போட்டு ஆ சாணி தண்ணி தெளிச்சிருவோம்.
அந்த லேயரில் நீங்கள் சாணி தண்ணி தெளிச்சிங்களா?
சாணி தண்ணியை முடிஞ்ச அளவுக்கு கரைச்சிக்கிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ திரவமாகுது அந்த அளவுக்கு சிறப்பு. அந்த குச்சிகள் மேலே தெளிச்சுக்கிட்டு முக்கியம் போடலாம். முக்கி தெளிக்காத முடியாத பட்சத்தில் நம்ம மேலே தெளிச்சு விட்டுக்கலாம். தெளிச்சு வச்சுட்டு மேலே மேல் மண் போட்டுக்க போகிறோம். மேல் மண் போட்டுட்டு இந்த பாத்தி முடிஞ்ச அளவுக்கு சரிசமமாக வச்சுட்டு அப்படியே விட்டுட்டோம்னா மழை தண்ணி பெய்யும் போது தண்ணி கீழே ஓடுறது வாய்ப்பு இருக்குது. அதனால் என்ன போகிறோம் போகிறோம்னா விளிம்புகள் ஏற்படுத்திக்க போகிறோம். ஓரத்தில் மேலே பாத்தி மாதிரி போட்டுவிட்டோம்னா மழை தண்ணி கீழே விழுவாது. இல்லை ஸ்ப்ரிங்கிள் போட்டால் கூட மழை தண்ணி வந்து கீழே வழிஞ்சு ஓடாது. அது மாதிரி போட்டுக்கிட்டு மேலே மூடாக்கு போகிறோம். மூடாக்கு போட போகிறோம். மூடாக்கு தான் முக்கியமானது. ஓங்கி அடிக்கிற வெயிலையோ மழையோ தாங்கி அடிக்க செய்யும். மூடாக்கு போட்டுட்டோம்னா மூடாக்கு முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நெருக்கமாக போட போகிறோமோ அவ்வளோ நெருக்கமாக போட்டு சிறப்பு.
பள்ளப்பாத்தி முறைகளில் பாத்திகள் அமைச்சிருக்கோம். இந்த பள்ளப்பாத்தி எதுக்காகனா வறட்சியான பகுதிகளில் வந்து மேடா பாத்திகளை மேடா போட்டால் இருக்கிற பாத்திகளில் உள்ள ஈரத்தையும் ஆவியாக்கிறோம். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த பள்ளப்பாத்தி முறைகளில் நம்ம பாத்தி போட்டிருக்கோம். இப்போ இதை பாத்தி போட்டவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. நீங்கள் சொல்லுங்கள்.
சொல்லுவேன். பள்ளப்பாத்தி எப்படி அமைக்கணும்னா, முதல்ல நாலு அடிக்கு அகலம் எடுத்து அதில் அரை அடி மண் மேல் மண்ணை எடுத்து தனியாக வச்சுக்கணும். அப்புறம் அரை அடி மண்ணை எடுத்து அதையும் தனியாக வச்சுக்கணும். அந்த எடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து காஞ்ச சருகு எல்லாம் போட்டு நிறச்சிட்டு அதுக்கு மேலே மேல் மண்ணை போடணும். மேல் மண்ணை போட்டுட்டு அந்த ரெண்டாவது எடுத்த அடி மண்ணை வந்து சுற்றி பாதைக்கு மாதிரி போட்டு விட்டுறணும். அதுக்கு மேலே வந்து இந்த பச்சை பச்சை மூடாக்கு மூடாக்கா கொஞ்சம் பச்சையா இருக்கிறத நிரப்பி விட்டுறணும்.
மூடாக்கு மூடாக்கு
அவ்வளோதான் பள்ளப்பாத்தி.
பள்ளப்பாத்தி எதுக்கு போடணும்னாக்க முதல்ல ஒரு ஒரு அரடிக்கு தோண்டிட்டு அதுக்கப்புறம் மக்கின குப்பையெல்லாம் போட்டிருக்கோம். உங்களுக்கு மழை பெய்யும்போது வந்து தண்ணி வந்து பெய்கிற மழை வந்து கொஞ்சம் ஃபில்டர் ஆகி மண்ணுக்கீழே கொஞ்சம் நிற்கும். அதில் எப்போவுமே உங்களுக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. நிலத்துல நிலத்துல வந்து ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும்.
கீழே வந்து குப்பைகள் இதுவெல்லாம் போடும்போது
இப்போ மற்ற பாத்திகளுக்கும் இந்த பாத்திகளுக்கு என்ன வித்தியாசம்?
குப்பைகள் இதுவெல்லாம் போடும்போது
ம்
கீழே உள்ள கொழுப்பு மக்கி மக்கி
உங்களுக்கு ஏர் காற்று காற்றோட்டம் இருக்கும். இங்கே வேர் ஈஸியாக போய் வேர்கள் சுவாசிப்பதற்கும் வந்து ஒரு வழி இருக்கும். இறுகிய தரையில் வந்து வேர் வந்து இறங்குறதும் வந்து கடினமாகவும் இருக்கும். ரெண்டாவது அது இந்த இது வந்து மக்குச்சுன்னா நாளடைவில் அதுக்கு உரமாகவும் பயன்படுது.
மேட்டு பாத்திலையும் அது நடக்கும்ல.
மேட்டுப்பாதை இது தண்ணி அப்சர்வ் பண்ணி வைக்கும், ஈரப்பதம் அதிகமாக இருக்கும்.
இந்த வறட்சியான பூமியில பள்ளப்பாத்தி வந்து
கொஞ்சம் சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா ஈரம் வந்து காற்று அடிக்கும்போது ஈரம்.
அவங்க என்ன என்ன சொல்ல வந்தாங்கன்னா, மேட்டு பார்த்தீங்கன்னா இதை மறந்துடுங்க.
அது வந்து
இப்படி மேடு மேடாக போட்டிருப்போம் நிறைய. நீங்கள் காலை நேற்றெல்லாம் பண்ணைக்குள்ளே போயிட்டு வந்தப்ப காட்டியிருப்பாங்க, பெரிய பெரிய மேடாக இருக்கும்.
பார்த்தேன்.
இந்த பகுதி இயல்புல என்னவா இருக்குன்னா, இந்த ஆடி மாசத்துக்கு மேலே தொடர்ச்சியாக ஒரு மூணு மாசம் கடுமையான வெயிலும் காற்றும் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க அப்பெல்லாம் ஆடி மாசம் வந்து பார்த்துருந்தீங்கன்னா மனசு விட்டுருவீங்க, அந்த மாதிரி இருக்கும் இந்த இடம். அப்ப என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தப்பதான் இங்க இந்த மேட்டுப்பாத்தியில கூட அந்த காற்று அடிக்கும்போது மேட்டுப்பாத்தியில நிறைய வெளியில தெரிகிற பகுதி இருக்கும். அப்ப அங்க இருக்கிற ஈரத்தையும் காற்று எடுத்துட்டு போயிருது. அப்ப மாத்தி யோசிக்கணுங்கிறதுனால தான் இந்த இந்த ஈரத்தை தக்க வைக்கணும்னா இப்ப பள்ளத்துக்குள்ள அதை போட்டு பார்க்கலாமேன்னு யோசிச்சோம். ஒரு சில மாடல் நல்லா வந்தது, நல்லா பள்ளப்பாத்தி. இந்த வந்து மேட்டுப்பாத்தியில் என்ன நடக்குதோ அதே தான் பள்ளப்பாத்தி நடக்க போகுது. இன்னும் கொஞ்சம் இந்த இந்த வட்டாரத்துக்கான டிசைன் இது, இந்த வட்டாரத்துக்கு வேண்டி.
இந்த இடத்துக்கு பொறுத்த இடத்து சூழ்நிலை பொறுத்து.
ஆமா ஆமா ஏன்னா விவசாயம்ங்கிறது நம்மளார் சொல்லிட்டே இருப்பார், ஒவ்வொரு பயிற்சியிலும் சொல்லுவார், agriculture is a location specific. இங்கிலீஷை சொல்றேன்னு மறந்துக்க வேண்டாம்.
சரி,
லொக்கேஷன் ஸ்பெசிபிக்னா அந்தந்த விவசாயம்ங்கிறது அந்தந்த வட்டாரத்துக்கான அம்சங்களை உள்ளடக்கியது.
இந்த உள்ளது உள்ளது.
அது இல்லாம காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ஒரே பேட்டர்ல விவசாயம் பண்ணோம்னா தோத்து போயிடுவோம். அப்படிதான் தோத்து போயிடுவோம்.